Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் ஒரு டூயட்ல சொல்வார், பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, கோயில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா, ஓய் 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 ஓய். அபிநய சரஸ்வதிக்கு இந்த வரிகள் எப்படி ஒரு அழகூட்டுகின்றன என்பது நேயர்களுக்கு தெரியும். நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவரோடு நாடோடி மன்னனில் ஆரம்பித்து அரச கட்டளை வரை 26 திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். பல படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மலை அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி அவர்கள் என்னை வாழ வைத்த தெய்வம் என்று அடிக்கடி சொல்லுவார். புரட்சி தலைவருடைய தொண்டரோ பக்தர்களோ ரசிகர்களோ விழா எடுக்கும் போது பெங்களூரிலிருந்து மனம் கோணாமல் வந்து அந்த விழாவை சிறப்பித்து செல்வார் அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி அவர்கள். தனது சொந்த செலவில் தான் பிறந்த கிராமத்தில் இருந்த அரசு பள்ளிகளுக்கு கட்டிடங்களை கட்டி கொடுத்தார். அது மட்டுமல்ல, அபிநய சரஸ்வதி, கன்னடத்து பைங்கிளி, பத்மஸ்ரீ, பத்மபூஷன் இவையெல்லாம் வாழ்க்கையில் நிரந்தரமானது அல்ல என்பதை பரிபூரணமாக உணர்ந்ததால் தான் 1995 தனது கண்களை தானம் செய்து மனதில் நிரந்தரமாக குடிகொண்டிருக்கிறார் என்பதுதான் இன்றைய சிறப்பான பதிவு நேயர்களுக்கு. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.